உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் நான்காம் உங்களுடைய இடத்திற்கு மூன்றாம் அதிபதியும் ப்ளஸ் உங்களுக்கு பத்தாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் பாவத்தில் உச்சம் பெற்று அவரது பார்வை உங்களுடைய ஆறாம் பாவத்தையும் மூன்றாம் பாவத்தையும் ப்ளஸ் ஏழாம் பாவத்தையும் பார்க்கக்கூடிய இந்த நிலை எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போகுது அப்படின்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உடனடியாக உங்களுக்கு வந்து அடையும். கும்பராசி அன்பர்களுக்கு என்னென்னா, இனம் புரியாத மன உளைச்சலை சந்திச்சாச்சு. அதுவும் கடந்த இந்த ரெண்டு மாதத்தில் மட்டும் சிலர் மறுபிறவி எடுத்த மாதிரி தான் அந்த லெவலுக்கு இந்த நிலைமை யாருக்கும் வந்துடக்கூடாதுன்ற அளவுக்கு சில பாதிப்புகளையும் கடந்துட்டீங்க. இந்த ஏழரை சனி ஒரு பக்கம், குரு வக்ர நிலை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ஜென்மத்திலேயே ராகு அமர்ந்திருக்கிறது உங்களுக்கு வந்து ஒரு மன அழுத்தத்தை உண்டாக்கிக்கிட்டே இருக்குது. நம்ம செய்கிறது சரியா தப்பா அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனாலும் இரண்டாம் சுத்து ஏழரை சனி இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு லெவலுக்கு மற்ற விஷயங்களை உங்களுக்கு கொடுத்தாலும் மறுவிதத்தில் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் அடுத்தடுத்த அடியை எடுத்து வைக்கக்கூடிய நிலைமைகள் உருவாகிட்டு இருக்கு. கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து எல்லாத்தையும் உருவாக்கி எல்லாம் முடிக்கிற நேரத்தில் பார்த்தா அது அப்படியே தடைப்பட்டு நிற்கும். இதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதனால் தேவையில்லாத பிரச்சனைகள் அதிகமாகி நெருக்கடிகள் அதிகமாகி இது எப்படி நாம் சரி பண்ணுறது, எப்படி ஃபேஸ் பண்ணுறது, அடுத்த அடியை நோக்கி எப்படி எடுத்து வைக்கிறது, வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை, செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைமை எல்லாமே உருவாகக்கூடிய ஒரு சூழல். இந்த சூழலை எப்படி கடந்து போகிறதுன்னு தெரியலையே நினச்ச உங்களுக்கு இந்த செவ்வாய் பன்னிரெண்டாம் பாவத்தில் வந்து உச்சம் பெற்று நின்று அவர் உங்களது சத்துருஸ்தானத்தை பார்க்கறதுனுடைய நிலை என்னன்னா, இது வந்து உங்களுடைய கடன் சுமைகள் தீர்க்க போகுது ஒன்று. ரெண்டாவது உங்களுடைய ஆரோக்கிய பிரச்சனைகளை நீக்க போகுது ரெண்டு. மூன்றாம் பாவத்தில் உங்களுடைய எதிரிகள் சத்துருக்கள் விலக போகிறாங்க. ஏன்னா இந்த ஆறாம் பாவத்தினுடைய பலாபலன் அதுதான். அப்போ அந்த பலன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறிடும். ரொம்ப நாள் உங்களுக்கு எதிரில் பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைகள் உருவாயிருக்கும். அப்போது இதிலிருந்து அழகாக வெளியில் வரணும்னு நினச்ச உங்களுக்கு இப்போ இது ஒரு நல்ல ஒரு தருணம். திடீர் அதிர்ஷ்டமும் திடீர் யோகமும் கை கொடுக்கக்கூடிய நிலைகள் உண்டாகும். நீங்கள் கடின உழைப்பாளி, ப்ளஸ் எல்லாரும் மற்றவர்கள் நம்மளை பெருமையை பேசணும்னு நினைக்கிறத விட மற்றவர்களுக்கு பதில் கொடுக்கறத விட செயலில் காட்டணும்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள். அப்பேற்பட்ட நற்குணம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில் மன உளைச்சல்கள், தொழில் ரீதியில் சரிவுகள் உண்டாக்கியிருக்கு. அதை மீண்டும் ஹை லெவலுக்கு போகக்கூடிய அளவுக்கு இந்த நாற்பது நாட்கள் செவ்வாய் பகவான் ஜனவரி மாதம் கிட்டத்தட்ட இந்த ஜனவரி பதி மூணாம் தேதியிலிருந்து, அதாவது சாரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து மீண்டும் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி வரைக்குமே இந்த காலநிலை நீடிக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மிகச்சிறந்த மேன்மைகள் இந்த நாற்பது நாட்களில் சடன் திருப்பங்கள் இந்த இடத்துல உருவாக போகுது. அது பெரிய லெவல் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் கொடுக்க போகுது. அப்பேற்பட்ட ஒரு அருமையான காலகட்டங்களில் நீங்கள் பயணம் பண்ண போறீங்க. இந்த காலகட்டங்களில் ரொம்ப நாளாக தடப்பட்ட திருமணம் கைகூடி வரப்போகுது. அதே நேரத்தில் அந்த திருமணம் கூட ஸ்டார்டிங்கில் அப்படியே பிரேக் ஆகிற மாதிரி இருக்கும், குழப்பமாகிற மாதிரி, கடைசியில் பார்த்தா அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே நேரத்தில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அந்த அந்த ராகு ப்ளஸ் உங்களுக்கு ஜென்மத்தில் இருந்துட்டாலும் உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் மூன்றாம் பாவத்தில் பார்க்குறார். அப்போ இறங்கி செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் சக்ஸஸ்ஃபுல் ஆக போகுது. அதே நேரத்தில் உங்களுக்கு பின் சகோதரர் சார்ந்து சகோதரி சார்ந்து அவங்களுக்கு வந்து திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரும், திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். அது அவங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துரும். இதில் மெயின் ஒரு விஷயத்தை நாம் ஃபோக்கஸ் பண்ணோம்னு பார்த்தோம்னா உங்களுடைய லக்ன பாவத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா சாரி உங்களுடைய ராசினுடைய பாவத்திற்கு இந்த செவ்வாய் கரெக்டாக ஏழாம் வீட்டை பார்க்குறார். அப்போ ஏழாம் வீட்டை செவ்வாய் பார்த்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி, அப்போ கணவனால் மனைவிக்கும் மணவன மனைவினால் கணவனுக்கும் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏதோ ஒரு இதில் ஒரு வருவாய் உண்டாக போகுது, ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு அமைவுகள் உண்டாக போகுது, உருவாக போகுதுன்றது தான் உண்மை. அதுலேயும் குறிப்பாக அந்த எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைவுகளுடைய தாக்கம் என்ன நடக்கும்னா சடனாக திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதும், ரொம்ப நாளாக தடப்பட்டு தடங்களாகி அப்படியே தா அப்படியே தேங்கி நிற்கக்கூடிய ஒரு விஷயம் டக்குன்னு உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கறதும், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். திருமணமாகி திருமணமாகி ரொம்ப நாளாக புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் அந்த பாக்கியம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிடும். குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் இந்த நேரத்தில் மண், மனை, பூமி, குறிப்பாக வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கைக்கூடி வரும். அதுலேயும் அந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளையும் தாண்டி உங்களுக்கு பூமி வாங்கக்கூடிய ஒரு அமைப்புகளும் உண்டாகும், உருவாகும். புது தொழில் ஏதாவது ஆரம்பிக்கலாமா அப்படின்னா ஆரம்பிக்கலாம். சற்று கவனத்தோட கொஞ்சம் சிந்திச்சு கரெக்டாக செலக்ட் பண்ணி இறங்கி செய்யுங்க. கடன் வாங்கி எதையும் செய்ய வேண்டாம், இருக்கிறத வச்சு எதையும் செய்யுங்க. இருக்கிற இடத்த விட்டு இடமாற்றங்கள் பண்ணலாமான்னு பார்த்தா கண்டிப்பாக பண்ணலாம், வேண்டாம்னு சொல்லலை. பட் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நீங்கள் எதையும் செய்கிறது நல்லது. இருக்கிறது சொந்த வீடு, இருக்கிறது வந்து பூர்வீக வீடு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இடமாற்றங்கள் செய்வது நல்லது. இந்த இடத்த விட்டு வனவாசம் நம்ம வேற எங்கேயாவது போய் ஒன்று செய்கிறதோ, வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா யோசிக்கவே வேண்டாம், செய்யுங்க. நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா இப்போ உங்களுக்கு சக்ஸஸ் பெரிய லெவலில் ரிசல்ட்டை கொடுப்பீங்க. இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலனை இப்போ நீங்கள் அடைய போகிறீங்கன்னு அர்த்தம். அந்த லெவலுக்கு ஒரு அருமையான மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்கிடுவீங்க. உங்கள் கை பணம் நீங்கள் கொடுத்தது உங்கள் கை வந்து சேரலையேன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்தாலும் அது உங்களை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மேலும் ஆரோக்கிய ரீதியில் ரொம்ப நாளாக உபாதைகள் இருந்திருக்கும். அந்த உபாதைகளிலிருந்து அழகாக மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு நிலையை உருவாக்க போகுதுன்றது நூறு சதவீதம் உண்மை. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இந்த கும்பராசி அன்பர்களுக்கு குறிப்பாக இப்போ செய்யக்கூடாத விஷயங்கள், வண்டி வாகனங்களில் கவனத்துடன் செயல்படுங்க. அதே நேரத்தில் மற்றவர்களை நம்பி நான் ஆச்சேன்னு சொல்லி பொறுப்பேற்றுக்கிறதுலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கணவன் மனைவி விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க. இல்லைன்னா தேவையில்லாத குழப்பங்கள் வரும். இல்லாத ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி அதனால் பயங்கர மன உளைச்சல் உண்டாக்கி அந்த மன உளைச்சலிருந்து மீண்டு வெளியில் வர முடியாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருவீங்க. அதனால் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது மிக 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 நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் அப்பப்போ செக் பண்ணிக்கங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். மேற்கொண்டு கும்பராசி அன்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, உங்களது வாழ்க்கையில் குடும்பத்தில் சில நல்ல காரியங்கள் நடக்க போகுது, சுப விஷயங்கள் நடக்க போகுது, சுப விரயங்களை நீங்கள் செய்ய போகிறீங்க. இடம் மாற்றங்கள் நிறைய, அதாவது ஒரு இடத்துல இருக்க முடியாது, இங்கே அங்கே அங்கே இங்கேன்ட்டு கொஞ்சம் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப நாளாக திருமண முயற்சிகள் எடுத்து எடுத்து திருமணமே நம்ம வேண்டாம், நமக்கு நடக்குமா நடக்காதான்ற அளவுக்கெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. கவலைகள் வேண்டாம், மூவ் பண்ணுங்க. ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்க போகுது. கவனத்தோடு செயல்பட்டால் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. கடன் சுமைகள் அதிகமாகிடுச்சே, இது எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம், ஒன்றும் புரியலையேன்ற குழப்பம் வேண்டாம். எல்லாத்தையும் சரி செய்ய போகிறீங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. இது உங்களுக்கு பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆக போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. தன்னம்பிக்கையோடு இறங்கி செயல்படுங்க. நூறு சதவீதம் சின்ன சின்ன வாய்ப்புகள் கூட மிஸ் பண்ணாமல் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா பெரிய லெவல் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லை உண்டாக்கிடுவீங்க. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவெடுங்க, அது ஆகச் சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகள் எடுத்தீங்கன்னா அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உண்டாக்கிடும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.